මම ආණ්ඩුවක් අරන් මේ ආණ්ඩුව හැදුවේ අමාරුම කාලේ.
மிகவும் கடினமான காலகட்டத்திலேயே என்னால் ஆட்சி அமைக்க நேரிட்டது.
නායකයෝ ආණ්ඩු ගන්න හොයන්න බැරි වුණේ කාලේ. නෝටිස් දැම්මත් ආවේ නැති කාලේ. ඒකට මං විතරයි ඉතුරු වුණේ.
ஆட்சியை பொறுப்பேற்க தலைவர்கள் எவரும் அப்போது முன்வரவில்லை.
ආණ්ඩුව හදන්නත් එහෙම මෙහෙන් එක එක පක්ෂ වලින් අපි එකතු වෙලා හැදුවා.
ஆனாலும் நான் ஏற்றுக்கொண்டேன். பல கட்சிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு ஆட்சி அமைத்தேன்.
හදලා රටේ ප්‍රශ්න විසඳන්න පටන් ගත්තා. මේ ආර්ථිකය කඩා වැටුණු අවස්ථාවක බලාපොරොත්තු තිබුණේ.
தற்போது மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்றோம்.
මම එකක් කියනවා මේ මන්ත්‍රීතුමන්ලට ඇමතිතුමන්ලට මම ස්තුති කරනවා.
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த போது மக்கள் நம்பிக்கை இழந்தனர். இன்று இந்த பகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி கூற வேண்டும்.
තමන්ගේ ගෙවල් පිච්චුණත් නැති වුණත් හිතුවේ ඒව ගැන නෙවෙයි, කොහොමද අපි මිනිසුන්ට මේ සහනය ලබලා දෙන්නේ.
தமது வீடுகள் தீயிடப்பட்டதை மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மை செய்ய முன்வந்திருக்கின்றனர்.
ඒ වැඩ කටයුත්ත තමයි අපි කරලා තියෙන්නේ.
இன்று நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டுள்ளது.
අද ඒක අවසන් කරලා. අපි බංකොලොත් භාවයෙන් පිට වෙලා තියෙනවා.
கடனை திருப்பிச் செலுத்த எமக்கு 4 வருட கால அவகாசம் உள்ளது.
ඇත්ත වශයෙන්ම අපිට දැන් අවුරුදු 4ක් ණය ආපහු ගෙවන්න එපා කියලා.
மேலும் 6 வருடங்கள் மிதமான சுமையுடன் கடனை செலுத்தும் வாய்ப்பும் கிட்டும். செலுத்த வேண்டிய வட்டியில் ஒரு தொகை குறைக்கப்பட்டுள்ளது.
අවුරුදු 6ක් විතර සැහැල්ලු බරකින් ගෙවන්න. ගෙවන පොලියෙන් කොටසක් කපලා තියෙනවා.
அதனால் 5 பில்லியன் டாலர்கள் நாட்டிற்கெஞ்சும்.
ඒකෙන් අපිට ඩොලර් රුපියල් නෙමෙයි ඩොලර් බිලියන 5ක් හම්බ වෙනවා.
தற்போது தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம்.
මිලියන 5000ක්. අපි දැන් පුද්ගලික බැඳුම්කරුවෝ එක්ක කතා කරා.
அதன்படி சுமார் 3 பில்லியன் டாலர்கள் குறைவடையும். எனவே நாம் செலுத்த வேண்டிய பணத்திலிருந்து மொத்தம் 8 பில்லியன் டாலர்கள் குறைக்கப்படும்.
ඒගොල්ලෝ පොලිය ගැන සහනයක් දෙන්නේ නැහැ. ඒ වෙනුවට ණය අඩු කරන්න, ණය මුදල ඩොලර් බිලියන 3ක්, කියන්නේ මිලියන 3000ක් ඉවත් කරලා තියෙනවා.
மேலும் தளர்வான நிபந்தனைகளின் கீழ் 2 பில்லியன் டாலர்கள் வழங்கப்பட்டுள்ளன.
එහෙනම් සම්පූර්ණයෙන්ම ඩොලර් බිලියන 8ක් අපිට ගෙවන්න තියෙන මුදල් වලින් ඉවත් කරලා තියෙනවා.
இதில் சீனா, இந்தியாவின் உதவித்தொகைகள் அதற்குள் உள்ளடங்காது. இதன் மூலம் கடந்த 2 வருடங்களில் 8 பில்லியன் டாலர்களை சேமித்துள்ளோம்.
ඩොලර් බිලියන 8ක් අපි බේරගෙන තියෙනවා.
20 லட்சம் முழுமையான காணி உறுதிகளை வழங்குவதற்கான உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் குருநாகல் மாவட்டத்தில் 73,143 பேருக்கு காணி உறுதிகள் வழங்கப்பட உள்ளன. அதன்படி இன்று முற்பகல் குருநாகல் வடமேல் மாகாண சபையின் கேட்போர் கூடத்தில் 463 பேருக்கு காணி உறுதிகளை அடையாள ரீதியாக வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இதேவேளை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்த மத்திய வங்கியின் ஆளுநர் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
සවරින් බොන්ඩ්ස් වලින් ගත්ත විශාල ණය ප්‍රමාණයක් තියෙනවා. ඒ වගේම
මිලියන මම හිතන්නේ දැනට ඒක පිළිබඳ 14ක් විතර.
இறையாண்மை முறைகள் ஊடாக பெற்றுக்கொண்ட பெருமளவு கடன் உள்ளது.
ඒකට 12.5ක් ණයට ලබා දීලා තියෙනවා.
சுமார் 14 பில்லியன் டாலர் என நான் நினைக்கின்றேன்.
සාකච්ඡාවට කීපයක් පැවතුණා.
அந்த கடனை வழங்கியவர்களுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம்.
අපි දෙගොල්ලන්ට එකඟ වෙන තැනකට ඇවිල්ලා ඒ ප්‍රකාශය තමයි අවසන් ඊයේ නිකුත් කරේ.
இரண்டு தரப்பினரும் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடே நேற்று வெளியிடப்பட்டது.
මේ යෝජනාව ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල තමන්ගේ නිර්ණායක යටතේ මේ යෝජනාව තියෙනවා කියන එක සහතික කරාම ඒ කාරණේ සම්පූර්ණ වෙනවා.
இந்த பிரேரணையை சர்வதேச நாணய நிதியம் உறுதிப்படுத்தியதும் இந்த நடவடிக்கை முழுமை பெறும்.
දෙවෙනි කාරණේ තමයි ඒ ලබා දෙන සහනය අර දැනට අපිට ද්විපාර්ශ්වික ජපානය, චීනය, ඉන්දියාව සහ අනෙක් රටවල් දීපු ණය සහනයට සමානව ගැළපෙන ආකාරයේ ණය සහනයක් ඒගොල්ලෝ දෙන්න ඕනේ.
இரண்டாவது விடயம், அவ்வாறு வழங்கப்படுகின்ற நிவாரணம் தற்போது எமக்கு இருதரப்பு கடன் வழங்குனர்களான ஜப்பான், சீனா, இந்தியா உள்ளிட்ட ஏனைய நாடுகள் வழங்கிய நிவாரணத்திற்கு பொருந்தும் வகையிலான கடன் நிவாரணத்தை அவர்கள் வழங்க வேண்டும்.
ඉතින් ඒක සඳහා සහතිකය දෙන්නේ ඒ OCC.
அந்த சான்றிதழை OCC வழங்கும்.
ඒගොල්ලන්ට අපි ඒක යෝජනාව ඉදිරිපත් කරලා තියෙනවා. එතකොට දෙවෙනි පරීක්ෂණය තමයි OCC එකෙන් බලලා මේ යෝජනාව ඒගොල්ලෝ දීපු සහනයට සමානව ගැළපෙන සහනයක්ද මේක තියෙන්නේ කියලා සහතික කරාම එතකොට ඒ පරීක්ෂණ දෙකට යටත්ව මේක දැනට තියෙනවා.
நாம் எமது பிரேரணையை அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். இரண்டாவதாக OCC அவர்களுக்கு வழங்கிய நிவாரணத்திற்கு சமமாக நிவாரணமா வழங்கப்பட்டுள்ளது என்பதை ஆராய்ந்து உறுதிப்படுத்த வேண்டும்.
අපි දෙගොල්ල ණය දීපු අය අපි විශ්වාස කරන්නේ මේක ප්‍රමාණවත් කියලා දෙකෙන්ම යම්කිසි ආකාරයක සහතික ලබා ගන්න.
அந்த இரண்டு ஆராய்விற்கும் நாம் உட்பட்டுள்ளோம். இது போதுமானது என அந்த இரண்டு சான்றிதழ்களையும் பெற்றுக்கொள்ள நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ බලාපොරොත්තු ඇති කියලා තියෙනවා.
அவை போதுமானதாக இல்லை என்றால் சற்று மாற்றுமாறு அவர்கள் கூறுவார்கள்.
එහෙම නැත්නම් ප්‍රමාණ නැත්නම් ඒගොල්ලෝ අපිට කියයි මේක තව පොඩ්ඩක් වෙනස් කරලා කියන්න කියලා. එහෙම තව පොඩ්ඩක් ඇඩ්ජස්ට් කරන්න පුළුවන්.
அப்படி நடந்தால் நாம் சற்று சீர் செய்ய முடியும்.
එහාට මෙහාට කරලා බලාපොරොත්තු වෙන හැකි ඉක්මනින් ඒ OCC එක උපදෙස් එක IMF එකේ විනිශ්චය ලබා දුන්නාට පස්සේ ඒක සම්පූර්ණ කරන්න පුළුවන්.
OCC மற்றும் IMFஇன் முடிவு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அதனை முழுமைப்படுத்த முடியும். கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கை முழுமை பெற்றதும் நீண்ட காலத்திற்கு அடுத்த 10 வருடங்கள் 20 வருடங்களுக்கு கடன் ஸ்திரநிலை ஏற்படும்.
එතකොට මේ ණය ප්‍රතිස්ථාපනකරණය සම්පූර්ණ කරාම සම්පූර්ණ දීර්ඝකාලීනව ඊළඟ අවුරුදු 10ක් 20ක් කාලය තුළ අර පෙන්නපු ණය ස්ථිරසාරභාවය සාක්ෂාත් වෙනවා.
அது நாடு என்ற வகையில், அரசாங்கம் என்ற வகையில் கடன் பெறுவதற்கான இயலுமை மற்றும் கடன் செலுத்துவதற்கான இயலுமைக்கு முக்கியமானதாக அமையும்.
එතකොට ඒකෙන් තමයි වැදගත් වෙන්නේ රටක් විදිහට, රජයක් විදිහට.
வரவு செலவு திட்டத்திற்கான நிதியை பெறுவதற்கும் நாட்டிற்கு முதலீடுகளை பெறுவதற்கும் எமது தரப்படுத்தலை அதிகரிப்பதற்கும் இது உதவியாக அமையும்.
රජයට ණය ගැනීමේ හැකියාව, ණය දීමේ හැකියාව, රජයේ අයවැය නියමනය කිරීමේ හැකියාව, රටට ආයෝජන ලැබීමට තියෙන විශ්වාසය ඇතිවීමේ හැකියාව, අපේ තියෙන අර රේටින් කීම පටන් ගත්තාම නැවතත් ක්‍රමක්‍රමයෙන් උඩට යන්න පුළුවන් හැකියාව.